Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கார்டு வைத்துள்ளோர் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டேட்டுக்குள்ளே இதை செய்தாகணும் அப்படிங்கிறாங்க. இதற்கான டேட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி நீங்கள் செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ரேஷன் கார்டு வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு சம்மந்தமாக மிக முக்கிய ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியே இருக்குது. ஸோ ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே, அதாவது மொத்தம் ஐந்து வகையான ரேஷன் அட்டை இருக்குது. அந்த ஐந்து வகையான ரேஷன் அட்டைதாரர்களுமே இதை செய்தாக வேண்டும் அப்படிங்கிறாங்க. தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டை மூலமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு மலிவு விலையில் பருப்பு, சீனி, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களும் இலவச விலையில் பார்த்தீங்க அப்படின்னா அரிசியும் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் மக்கள் இந்த பொருட்களை எல்லாம் பெறுவதற்கு குடும்ப அட்டைதாரர்களின் வருமானத்தை பொறுத்து அவர்களுடைய குடும்ப அட்டைகள் ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு கோடி குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். அவர்களுக்கு முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி மூணு நியாய விலை கடைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. பல்வேறு தரப்பு மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது பெரும் உதவியாகவே அமைஞ்சிருக்கிறது. இந்த நிலையில ரேஷன் கடைகளில் பயோமெட்ரிக் முறையில் பொருட்களானது விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. எனவே ரேஷன் கார்டு கேஒய்சி சரிபார்ப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருமே தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு கேஒய்சி சரிபார்ப்பு செய்து கொள்வது அவசியம். இதனை மத்திய அரசு கட்டாயமாக்கியுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சுமார் எண்பத்தைந்து லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது நிவாரணம் கிடைக்கிறது. மத்திய அரசு கேஒய்சி சரிபார்ப்புக்கான கால அவகாசத்தை ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை நீடித்துள்ளது. இதற்கு முன்னதாக மார்ச் முப்பத்தி ஒன்று தான் கடைசி என்று நிர்ணயம் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நியூஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களோட கேஒய்சியை நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஆதார் லிங்க் பண்ணுறது வேறு, கேஒய்சியை அப்டேட் பண்ணுறது வேறு, ஓகேங்களா? ஸோ ஆதாரை லிங்க் பண்ணுறதுங்க விட கேஒய்சி அப்டேட் பண்ணுறது நம்ம டைரெக்டாக போயிட்டு ரேஷன் கடைக்கு அந்த P O S machine, point of sale அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிஓஎஸ் மிஷின் மூலமாகவே ஸோ நம்மளோட கைரேகையை வச்சு நம்ம அங்கே ரிஜிஸ்டர் பண்ணிடணும், நம்மளோட ஆதாரை எடுத்துகிட்டு போயிட்டு. சப்போஸ் அப்படி எடுத்துகிட்டு போகலை அப்படிங்கிற பட்சத்தில் குடும்பத்தில் ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் மூணு பேருக்கு வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணியாச்சு அப்படின்னாலுமே ஒருத்தர் மட்டும் கேஒய்சி அப்டேட் பண்ணல அப்படின்னா ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ரேஷன் அட்டை செல்லாததாகவே கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மாநிலங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த அரசுகள் சொல்லிட்டு இருக்காங்க. தமிழகத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வெகு விரைவில் இதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா புஷ் பண்ணல யாரையுமே. ஸோ இது வரைக்கும் நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு கேஒய்சியை அப்டேட் பண்ணல ரேஷன் கடை மூலமாக அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் அப்டேட் பண்ணிங்க. சப்போஸ் அப்டேட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் மலிவு விலையில் கிடைக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி இலவசமாக கிடைக்கிற எந்த ஒரு பொருட்களும் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. சப்போஸ் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட கார்டு செல்லாதவே கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க உங்களிடம் ஸ்மார்ட் போன் மற்றும் இணைய சேவை இருக்க வேண்டும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு ஃபார்மேட் மூலமாக நம்ம செய்கிறது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் மேரா கேஒய்சி மற்றும் ஆதார் ஃபேஸ் ஆர்டி என்ற செயலியை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அனதர் மெத்தடில் இது மூலமாகவும் நீங்கள் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணலாம். அதன் பிறகு செயலியை திறந்து இருப்பிடத்தை உள்ளிட வேண்டும். அடுத்து ஆதார் எண் மற்றும் கேப்சா, ஓடிபி உள்ளிட்டவற்றை உள்ளிட வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதன் பின்னர் அனைத்து தகவல்களும் திரையில் வரும். அப்போது நீங்கள் ஃபேஸ் கேஒய்சி விருப்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். கேமரா இயக்கப்படவுடன் புகைப்படத்தை கிளிக் செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். கால அவகாசம் முடிவதற்குள் ரேஷன் கார்டில் கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்காதவர்களின் பெயர்கள் ரேஷன் பட்டியலில் இருந்து நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்குரிய ரேஷன் கார்டும் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறாங்க. அடுத்து மீண்டும் ஒரு ரேஷன் கார்டு வாங்குவது அப்படிங்கிறது ஒரு சிரமமான ஒன்றாவே இருக்கும். எனவே உடனே இந்த அப்டேட்டை செய்து முடிப்பது நல்லது அப்படிங்கிறாங்க. அப்போதான் ரேஷன் உதவிகள் தொடர்ந்து உங்களுக்கால பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் இது வரைக்கும் இன்னும் கேஒய்சியை அப்டேட் பண்ணல, குடும்ப உறுப்பினர்கள் அஞ்சு பேர் இருந்தாலுமே அவங்களது எல்லாத்துக்குமே வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு எந்த ரேஷன் கடை அலாட் பண்ணியிருக்காங்களோ அந்த ரேஷன் கடைக்கு போயிட்டு நீங்கள் வந்து யார் யாரெல்லாம் கேஒய்சி அப்டேட் பண்ணலையோ கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. ஸோ கேஒய்சி அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தங்கு தடை இல்லாமல் ரேஷன் பொருட்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்.